எல்லாம் அவன் அருள். ஆன்மீக நண்பர்களுக்கு பெருங்குளத்தூர் சுவாமிநாதன் அன்பு வணக்கங்கள். இது swamyinkathaineram. இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான கதை பார்க்க போறோம். என்னன்னா, ஸ்ரீகிருஷ்ணருக்கும் தர்மபுத்திரருக்கும் நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், யுதிஷ்டர் வந்து தர்மத்துல வந்து மிகவும் சிறந்தவர். சரியா? அப்ப அவர்கிட்ட வந்து யார் என்ன கேட்டாலும் கொடுப்பாராம். யாச்சகம் கேட்டா உடனே இல்லைன்னு கொடுத்துருவாரு. சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு கொடுப்பாரு, வீடு இல்லைன்னா வீடு கொடுப்பாரு. என்ன வேணும்னாலும் அவர் வந்து செய்யறதுல மிக சிறந்த அவர் வந்து தர்மவான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்படி வந்து அவர் செஞ்சுட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன ஆயிடுது, அவருக்கு வந்துட்டு 100% சொல்லுவாங்க இல்லையா, அந்த 100%ல 99.99% அவருக்கு இல்லை, ஜஸ்ட் 0.00001% வச்சுக்கோங்களேன். அந்த பர்சன்ட்டுக்கு வந்துட்டு அவருக்கு மனசுல தோணிதான், பரவாயில்லையே, நம்ம ஈகோ நம்ம நிறைய பண்றோம், மற்றவர்களுக்கு நிறைய தான தர்மம் பண்றோம்னு ஒரு சின்னதா கர்வம் அவர் மைண்டில் வந்துடுது. அந்த கர்வம் அவருக்கு மனசுல வந்ததுங்கிறது அவருக்கு தெரியறதுக்கு முன்னாடியே ஸ்ரீகிருஷ்ணருக்கு வந்து அலர்ட் அடிச்சிருச்சு. ஓகே, தர்மராஜாக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு தாட் ப்ராசஸ் வந்துருச்சு, அப்ப அவருக்கு அதை புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அவரை பார்க்க வர்றார். தர்மபுத்திரர் என்ன பண்றார், ஸ்ரீகிருஷ்ண பரந்தாமா வா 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 வா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்ட உடனே, தர்மராஜா இன்னைக்கு உனக்கு ஏதாவது வேலை இருக்கா அப்படிங்கிறார். இல்ல கிருஷ்ணா, எனக்கு எதுவும் வேலையெல்லாம் இல்லை அப்படின்றார். சரி அப்ப வாயேன், நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டலாம் அப்படிங்கிறார். இப்போ அவ எங்க போறோன்னு பாத்தீங்கன்னா, பாதாள லோகத்துல மகாபலின்னு ஒரு அரசர் வந்து ஆண்டுட்டு வர்றார். அவர் எப்படிப்பட்ட அரசன் கேட்டீங்கன்னா, அங்க இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா வாழ்வாங்க, செல்வ செழிப்போட வாழ்வாங்க. அவர் வந்து அப்பேற்பட்ட ஒரு ஆட்சியை ஆண்டு வந்துட்டு இருக்கார். எதுக்காக கிருஷ்ணர் அங்க போறார் பார்க்கலாம். சரி, கிருஷ்ணர் என்ன பண்றார், தர்மராஜன் அங்க வர்றார். தர்மம் வந்தாச்சா, வந்துட்டு இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, சிட்டிக்குள்ள நடந்து போறோன்ற மாதிரி, அது மாதிரி அந்த அரண்மனை இருக்கிற இடத்துல அவ வந்து தெரு தெருவா நடந்து போறார். பார்த்தோம்னா தெரு தெருவுல எல்லா குழந்தைகளும் சந்தோஷமா இருக்கா, பெரியவங்க சந்தோஷமா இருக்கா, எல்லாருமே அவ போடுற ட்ரெஸ் பாத்தீங்கன்னா வைரம், வைடூரியம், தங்கம், பட்டாடை எல்லாம் போட்டு அந்த நகரமே பாத்தீங்கன்னா பொன்னால அலங்கரிச்ச மாதிரி இருக்கான். அதை பார்த்துட்டே போறார். காலையிலேருந்து போயிட்டே இருக்கார், போயிட்டே இருக்கார், போயிட்டே இருக்கார். தர்மராஜாக்கு ஒரு நேரத்துல வந்துட்டு என்ன எடுத்து அவருக்கு களைப்பு வந்துடுது. களைப்பு வந்துட்டு தர்மர் சொல்றாரா, கிருஷ்ணா வெயிலும் அதிகமா இருக்கு, எல்லா இடமும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கா, இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் தண்ணி தான் எடுக்கிறது கிருஷ்ணா, எங்க போய் தண்ணி குடிச்சு போலாமா அப்படின்னு கேட்கிறார். கிருஷ்ணர்ல சிரிச்சுட்டே, அப்படியே தர்மா, எனக்குமே ரொம்ப தண்ணி தாக எடுக்கிறது, சரி வாயேன் ஒரு வீட்டுல போய் உட்காரலாம் அப்படின்றார். அப்ப என்ன ஆகுது, அந்த காலத்துல வந்து திண்ணையெல்லாம் இருக்கும். இந்த காலத்துல உட்கார்றதுக்கு கூட இடம் கிடையாது. அப்ப திண்ணை இருக்கு இல்லையா, திண்ணையில வந்து உட்கார்ந்துடுறார். உட்கார்ந்த தர்மர்ல, மூச்சு விடுறார். அம்மா அம்மா இந்த வீட்டில் யாராவது இருக்கேலா அப்படின்றார். சொல்லுங்க என்ன வேணுன்ற. தயவு செஞ்சு கொஞ்சம் தண்ணி குடிக்கிறேலா, ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்றார். அங்க இருக்கிற பெண்மணி என்ன பண்றா, கிடுகுன்னு எடுத்து போயிட்டு ஒரு கிண்ணத்துல தண்ணி குடிக்கிறார். இவர் வந்து தாகத்துல மொட்டக்கு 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 மொட்டக்குன்னு தண்ணி குடிச்சு முடிச்சுட்டு ஆ வாடா ஆ அப்படின்னு கிருஷ்ணன் பார்த்து, கிருஷ்ணா உனக்கு தண்ணின்ற. கிருஷ்ணா சிரிச்சது இல்லை, தர்மா நீ குடிச்சிட்டியோன்னோ சரி பரவாயில்ன்றார். அப்போ dharmar என்ன பண்றார், குடிச்சிட்டு பார்த்தா அவருக்கு ஆச்சரியம், அந்த கிண்ணம் பார்த்தோம்னா தங்க கிண்ணம். என்ன கிருஷ்ணா இது தங்கத்தை கொடுத்துருக்கா, தெரியாம கொடுத்துட்டாரா அப்படிங்கிறார். கிருஷ்ணர் எனக்கு தெரியாதேப்பா, நானும் உன் கூட தானே இருக்கேன், நீ வேணா அந்த வந்தா இல்லையா அந்த பெண்மணிட்டே கேட்டுக்கோப்பா அப்படின்றார். உடனே அவர் வந்து என்ன சொல்றார் dharmar, அம்மா அம்மா இங்க வாங்குறேன் அப்படின்றார். சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்றார். அம்மா நீங்க தண்ணி கொடுத்தே இல்லையா, தப்பா தங்கத்தை கொடுத்துட்டே போல இருக்கு, இது மாதிரி ஆட்டி கொடுக்காதே, பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்றாராம். அந்த பெண்மணி விழுந்து விழுந்து சிரிக்கலாம் அப்படின்னு விழுந்து விழுந்து சிரிக்கிறா. தர்மருக்கு தர்ம சங்கடமா போயிடுது. ஏம்மா எதுக்குமா சிரிக்கிறேன்னு? ஐயோ உங்களுக்கு தெரியாதா, இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து ஒரு பொருளை ஒருத்தருக்கு கொடுத்துட்டோம்னா அது அவாலே தான் எடுத்துன்னு போகணும் அப்படின்றார். என்னம்மா எனக்கு புரியலையே என்ன, நீங்க என்ன கேட்டேல், தண்ணி கேட்டே இல்லையா, நான் என்ன கொடுத்தேன், தண்ணி கொடுத்தேன் இல்லையா, அந்த பாத்திரம் தங்கமோ வைரமோ வைடூரியமோ அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன்னா அது உங்களுக்கே சரம், தயவு செஞ்சு நீ எடுத்துட்டு போங்கோ அப்படின்ட்டார். அந்த பெண்மணிக்கு வந்திருக்கவர் தர்மரும் தெரியாது, பக்கத்துல உட்கார்ந்துருக்க சாட்சாத் பரந்தாமன்னு தெரியாது. ஆனா அவ சொல்லி முடிச்சு சிரிச்சுட்டு நீங்க வந்த காரியம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு போயிட்டா. இவருக்கு ஒரே ஆச்சரியம், கிருஷ்ணா என்ன நடக்குது இங்க, நான் தண்ணி கேட்டேன், அந்த பெண்மணி தண்ணிக்கு பதிலாக ஒரு பாத்திரத்தை கொடுத்து தங்கத்தை எடுத்துன்னு போன்றா, எனக்கு ஒன்றும் புரியலையே கிருஷ்ணன்றார். கிருஷ்ணர்ல தர்மா ரொம்பலாம் நீ யோசிச்சுட்டு இருக்காத, எக்ஸைட் ஆகாத, வா நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த வேலை ஒன்றும் இருக்கு, நம்ம போலாமா அப்படின்றார். சரி ரெண்டு பேருமே அப்படி நடந்து நடந்து காலால போயிட்டு மகாபலியோட அரசவைக்கு வரார். அரசவைக்கு வந்து மகாபலியில கிருஷ்ணா பார்த்தோன்னே எழுந்து வர்றார். வா வா கிருஷ்ணா, வா வா கிருஷ்ணா, என்ன விஷயம் வந்திருக்கே அப்படின்னாரு. கிருஷ்ணர்ல ஒன்றும் இல்லைப்பா, சும்மா உன்னை பார்க்கலான்னு வந்தேன்னாரு. வா கிருஷ்ணா உட்காருன்னு அதில் உட்காந்தா பேசி முடிச்சோடனே கிருஷ்ணா ஆரம்பிச்சாரா, கிருஷ்ண மகாபலி என் பக்கத்துல இருக்க யார் தெரியுமா அப்படின்னு. சொல்லுங்க கிருஷ்ணா தெரிஞ்சுக்கிறேன். அவர் பெரிய ஆள்பா, அவர் தர்மபுத்திரன்னு பேரு, அவர் வந்து ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு சாப்பாடு போடுறார், தர்மம் பண்ணாத இடமே இல்லை, கஷ்டப்படுறவாளுக்கு காசு கொடுக்கிறார், துணிமணி வாங்கி கொடுக்கிறார், வீடு கட்டி கொடுக்கிறார், இது மாதிரி பண்றார் பண்றாருன்னு மகாபலி ஆளு காதுல கை வச்சுட்டான். கிருஷ்ணா வேண்டாம் வேண்டாம் நிறுத்து, கிருஷ்ணா வேண்டாம் வேண்டாம் நிறுத்து அப்படின்றான். ஏன்பா என்னாச்சு அப்படின்னு கேட்கிறார். கிருஷ்ணன் வந்து நீ ஏன் நிறுத்த சொன்ன மகாபலி, எதுக்கு இப்ப நிறுத்த சொன்ன, நான் நல்லா தானே சொல்லிட்டு இருக்கிறேன். ஐயோ கிருஷ்ணா தயவு செஞ்சு அது நிறுத்தன்றார். தர்மருக்கு வந்து ஒரே ஷாக்கா எடுத்து பார்த்துட்டே இருக்கார். பார்த்த உடனே ஏன் மகாபலி நான் தான் தப்பா சொல்லிட்டேனா அப்படின்றார். மகாபலி சொல்றாராம், கிருஷ்ணா அவர் வந்து 1000 பேருக்கு ஏழைக்கு பண்றாருன்ற, வீடு கட்டித்தராருன்ற, படிக்க வைக்கிறாருன்ற எல்லாம் ஓகே. ஆனா என்னுடைய நாட்டுல நான் ஒருத்தருக்கு யாச்சகம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஆனா ஒருத்தருமே வாங்க இல்லை கிருஷ்ணா. என் நாட்டுல ஏழைங்கிறவனே இல்லை. நீ என்ன சொல்ற, அவர் நாட்டுல வந்து 1000 பேருக்கு தரன்ற, அப்ப அந்த கணக்குப்படி பார்த்தா அவர் நாட்டுல 1000 ஏழைகள் இருக்கார் இல்லையா, அவ்வளோ அழகா ஆட்சி செய்யறாரே அவரு, அவரை போய் நீ எனக்கு கொண்டு வரலாமா கிருஷ்ணா அப்படின்றார். இவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு புரிஞ்சிடுத்து, நம்மகிட்ட சரி பார்த்தா என்ன தர்மா அப்படின்றாரு. dharmar பேரஞ்ச மாதிரி இருக்கார். mahabali என்ன சொல்ல வர்றாருன்னா, என்னுடைய நாட்டுல நான் யாச்சகம்னு கேட்டு நான் ஒருத்தருக்கு போய் ஹெல்ப் பண்றேன்றேன், என் நாட்டுல யாருமே வாங்க ஹெல்ப் ரெடியா எடுத்துக்க இருக்கல, என் நாட்டுல யாருமே ஹெல்ப் வாங்க ரெடியா இல்லை. ஏன்னா எல்லாருமே செல்ஃப் சஃபிஷியண்டா இருக்கா, எல்லாருமே நல்ல பணத்தோட இருக்கா. இப்பத்திய ட்ரெண்ட்ல சொல்லணும்னு பார்த்தேன்னா எல்லாருமே வெல்டுடுவா இருக்கா, வீடு இருக்கு, கார் இருக்கு, இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த காலத்துல அவ பொன் பட்டாடை பகட்டோட சூப்பரா சந்தோஷமா இருக்கா. அப்பேற்பட்ட ஆட்சி செய்யறேன்னா, ஆனா நீ வந்து அந்த நாட்டுல வந்து ஏழைகளுக்கு ஒண்ணு பண்றான்ற, முதல்ல தயவு செஞ்சு அந்த ஏழைகளை வந்து பணக்காரனாக்கி அவர் இனிமே யாச்சகம் செய்யாத மாதிரி பாத்துக்கோ கிருஷ்ணா அப்படிங்கிறத அவர் இன்டைரக்டா சொல்லிடுறார். இதை சொல்லி முடிச்ச உடனே கிருஷ்ணர் அப்படி திரும்பி பார்க்கிறார். dharmar டபக்க திடீர்னு கிருஷ்ணர் காலில் விழுந்துடுறார். விழுந்துட்டு, கிருஷ்ணா பரந்தாமா இப்படி நீ பண்ணிட்டியே கிருஷ்ணான்றாரு. கண்ண தண்ணி தழுப்புறது. உடனே கிருஷ்ணர் என்னாச்சுன்றாரு. கிருஷ்ணா நான் என்ன தப்பு பண்ணினேன்னு நீ இப்படி பண்ணிட்டேன்னு தெரியல, நான் என்னமோ என்னுடைய மனசுல ஒரு சின்ன இடத்த வச்சிருந்தேன், அது எப்படி கிருஷ்ணா நீ கண்டுபிடிச்ச? நான் வந்து தப்பா கூட நினைக்கல, பரவாயில்லையே நம்ம 4 பேருக்கு நல்லது பண்றோமே, நம்மளால 4 பேர் நல்லா இருக்கான்னு நினைச்சேன். ஆனா நீ என்னை வந்து பலாருன்னு கன்னத்துல அரைஞ்சா மாதிரி பண்ணிட்டியே கிருஷ்ணா. நான் இந்த தப்பை என்னைக்கு என்கிட்ட இருந்து போறது, இந்த பாவத்தை நான் எத்தனை வருஷம் அனுபவிக்க போறேன் கிருஷ்ணான்னு அப்படியே கண்ணில் தண்ணீர் மல்கி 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 அவர் காலை விழறார். கிருஷ்ணா தெரிச்சுட்டே, தர்மா எழுந்து, நீ தப்பெல்லாம் பண்ணல, ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோ. அதாவது எப்படி ஒரு வில்லுக்கு விஜயனோ அது மாதிரி யுதிஷ்டர்னா தர்மத்துல சிறந்தவன்னு வரணும். நீங்கெல்லாம் ஒரு கருவி, உங்க வழியா ஒவ்வொரு விஷயம் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. அந்த விதிக்கப்பட்டது நான் தான் என்னைக்கு உங்க மனசுல வருதோ அது நீக்க வேண்டியது என்னுடைய வேலை இல்லையா? நீங்க என்னதானா நம்பிட்டு இருக்கீங்க, அப்ப அதை வந்து நான் சரி பண்ணக்கூடாதா? அதுக்காக தான் தர்மா நான் இப்படி செஞ்சேன்னார். அவ்வளவுதான். அதோட வந்து dharmar அப்படி தலையை குனிஞ்சவர் எழுந்துக்கவே இல்லை. கிருஷ்ணர்ல என்ன தர்மா, உனக்கு இதுக்கு வேற எதனா வேலை இருக்கா, இல்ல வேற எங்கேயாவது பலமானாரு? கை கூப்பி கிருஷ்ணா இனிமே நான் எங்கேயுமே வரல, நீ வா, நம்ம நம்ம இடத்துக்கே போயிடலாம், எனக்கு நன்னா புரிஞ்சது கிருஷ்ணா அப்படின்னார்.
என்ன நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா, நம்மளும் நமக்கு முடிஞ்ச சக்தியில 4 பேருக்கு ஹெல்ப் பண்றோம், முடியாதவங்களை படிக்க வைக்கிறோம், சாப்பாடு இல்லாதவங்களுக்கு டொனேஷன் கொடுக்குறோம், சாப்பாடு வாங்கி தரோம். இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு செய்கிறோம் செய்கிறோம்னு பகட்டா சொல்லிக்க வேண்டாம். நமக்கு கடவுள் இன்னைக்கு கொடுத்துருக்காரு, நம்ம ஒரு கருவியா இருக்கோம். சொல்வா இல்லையா, இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்ட்டு. அது மாதிரி உங்களால முடிஞ்ச நல்ல தான தர்மங்களை செய்யுங்க. ஆனா அது நம்ம தான் செஞ்சோன்னு நம்ம சொல்லிக்க வேண்டாம் அப்படிங்கிறத அந்த புராணத்திலேருந்து எடுத்து என்னால் முடிஞ்சது ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா சுவாமியின் கதை நேரம்ன்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஏதாவது கமெண்ட், வேற ஏதாவது கதை வேணும் அப்படின்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த கதையை தெரிஞ்சுட்டு உங்களுக்காக பேசுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் பெருங்களத்தூர் சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.